காதல் திருமணம் ஏன் சார் ஏற்படுது? யாருக்காவது ரீசன் தெரியுமா? அன்பின் குறைபாடு தான் சார் காதல் திருமணம் ஏற்படுது. பெற்றவர்கள் வந்து பிள்ளைகள் கிட்ட சரியா அன்பு செலுத்துறது இல்லை, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்கறது இல்லை. இப்போ வடமேற்கு மூலையில் ஏரியோ குளமோ இயற்கையாக அமைந்து விட்டால் என்ன செய்வது? மிகப்பெரிய தவறு. அந்த வீட்டில் வந்து குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டார்கள், அன்பு மிஸ் ஆகும், லவ் மேரேஜ் நடக்கும். வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, வடமேற்கு வடக்கு பார்வை, இந்த மூணு விஷயம் உள்ள வருது அப்படின்னா அந்த வீட்டில் காதல் திருமணம் உண்டு. இப்போ கிழக்கு பார்த்த வீடு வடகிழக்கு மூலையில இயற்கையாகவே ஊர்ல ஏரி இருக்கு, இயற்கையாகவே குளம் இருக்கு அப்படின்னா மிகவும் நல்லது. பக்தி கேஃப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சார், வாஸ்துல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பக்தி கேஃப் நேயர்களுக்காக பார்த்துட்டு வரோம் சார். இதில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கையாக சில விஷயங்கள் வாஸ்துல அமைந்தால் அல்லது ஏரி குளங்கள், மலைகள், செல்போன் டவர்ஸு எங்கெங்கே இருந்தால் நல்லது, எங்கெங்கே இருந்தால் கெட்டது, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மனை ஒன்று வாங்க போகிறோம், அல்லது ஒரு வீடு கட்ட போகிறோம், அல்லது கட்டின வீட்டை வாங்கிட்டோம் சார். அந்த மனையானது எப்படி இருக்கணும் அப்படின்னா சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கணும், வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம் இருக்கணும், தெற்கும் மேற்கு மேற்கை விட வடக்கு கிழக்கு அதிக காலி இடம், உச்ச வாசல், படிக்கட்டு, தெருக்குத்து தெருப்பார்வை, இது மாதிரியான விஷயங்கள் நிறைய ரோல் பிளே பண்ணும் சார். இப்போ இயற்கையா ஏரி குளங்கள் ஒரு இடத்திற்கு எங்கிருந்தால் நல்லது அப்படின்னா வடகிழக்கு மூலையில், அதாவது ஈசான்ய மூலையில், உங்களுடைய சொல்வடையில சொல்லணும்னா சனி மூலையில ஏரியோ குளமோ இருந்தால் நல்லது. இப்போ கிழக்கு பார்த்த வீடு வடகிழக்கு மூலையில இயற்கையாகவே ஊர்ல ஏரி இருக்கு, இயற்கையாகவே குளம் இருக்கு அப்படின்னா மிகவும் நல்லது. வேற எந்த இடத்துல அந்த ஏரி குளம் வரக்கூடாது, வந்தா என்ன ஆகும்? இப்போ தென்கிழக்கு மூலையில ஏரியோ குளமோ வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வீடு வாஸ்துபடி இருக்கு சார். ஆனா எங்க ஊர்ல ஏரி குளம் வந்து எங்க வீட்டுக்கு தென்கிழக்குல இருக்கு, நல்லதா கெட்டதா அப்படின்னா தவறு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். அது யார் மேல அந்த பத்திரம் இருக்கோ அந்த பத்திரத்துக்கு உடையவருடைய மனைவியாக இருந்தால், அம்மாவாக இருந்தால் பாதிக்கப்படுவாங்க. இப்போ தென்மேற்கு மூலையில ஏரியோ குளமோ வந்துருச்சு உங்க வீட்டுக்கு இயற்கையாவே, என்ன நடக்கும் அப்படின்னா அந்த வீட்டில் சில பிரிவுகள் ஏற்படும், மனக்கசப்புகள் ஏற்படும். சார், இயற்கையாவே வடகிழக்கு மூலையில ஏரியோ குளமோ வந்தா அந்த வீடு செல்வ செழிப்பா இருக்கும். தவறுதலா தென்கிழக்கு மூலையில வந்தா பெண்கள் பாதிக்கப்படுவார்கள். அது வந்து மன கசப்பாக இருக்கலாம், அல்லது கேன்சர் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களாக இருக்கலாம், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட சில விஷயங்களாக இருக்கலாம். தென்மேற்கு மூலையில் வந்தால் பிரிவுகள் ஏற்படும், டைவர்ஸ் ஏற்படும். இப்போது வடமேற்கு மூலையில் ஏரியோ குளமோ இயற்கையாக அமைந்து விட்டால் என்ன செய்வது? மிகப்பெரிய தவறு. அந்த வீட்டில் வந்து குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டார்கள், அன்பு மிஸ் ஆகும், லவ் மேரேஜ் நடக்கும். இது மாதிரியான சில விஷயங்கள் இந்த இயற்கையான ஏரியோ குளமோ சரியான இடத்தில் இல்லாமல் இருந்தால் இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். சார் வேற என்ன இயற்கையா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைகள். இப்போ மலை வந்து எங்க இருக்கலாம்? ஒரு வீட்டிற்கு இப்போ கிழக்கு பார்த்த வீடு சார் எங்க இருக்கலாம் மலை அப்படின்னா தெற்குலையும் மேற்குலையும் மலை இருக்கலாம். வடக்குலையும் கிழக்குலையும் மலை இருக்கலாமா அப்படின்னா நிச்சயமா இருக்கக்கூடாது. கிழக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த மனையோ வடக்கு பார்த்த மனையோ தெற்கு பார்த்த மனையோ மேற்கு பார்த்த மனையோ எங்கு மழை வரலாம் அப்படின்னா தெற்கு பக்கம் வரலாம், மேற்கு பக்கம் வரலாம், வேற எந்த பக்கமும் மழை வரக்கூடாது. இப்போ கிழக்கு பக்கம் மழை வந்துடுச்சு, துட்டு சம்பாதிக்க முடியாது. வடக்கு பக்கம் மழை வந்துடுச்சு, ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு, அந்த வீட்டில் குடிகாரர்கள் இருப்பார்கள், பிரச்சனை நடக்கும். இது மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். இப்போது எந்த பக்கம் உயரமாக இருந்தால் சால சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில் உயரம் வரக்கூடாது சார். வடகிழக்கு மூலையில் கனம் வரக்கூடாது. வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும். தென்மேற்கு வந்து உயரமாக இருக்க வேண்டும். அந்த தென்மேற்கு பக்கத்தில் இயற்கையாகவே செல்போன் டவர் வரலாமா? வரலாம். அல்லது ஹை டென்ஷன் லைன் வந்து அந்த கோபுரம் அமைக்கலாமா? அமைஞ்சிருக்கு, வரலாமா? வரலாம். தென்மேற்கு பகுதியில் வரலாம். வடமேற்குல வரலாமா? வரக்கூடாது. தென்கிழக்கில் வரலாமா? வரவே கூடாது. வடகிழக்கில் வரலாமா? சுத்தமாக வரக்கூடாது. இப்போ இதுதான் வந்து இயற்கையான சில விஷயங்கள். ஏரி குளம் பார்த்தாச்சு, மலை பார்த்தாச்சு, செல்போன் டவர் கோபுரம் பார்த்தாச்சு. இப்போ வேற என்ன சார் பார்க்க போறோம் அப்படின்னா, சார் இப்போ வந்து ஒரு ஊர்ல இயற்கையாகவே தண்ணி தொட்டி இருக்கு சார். அது கருப்பு டேங்கும் வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு முப்பது அடி ஹைட்டில் ஒரு பெரிய டேங்க் வைப்பாங்க சார். கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் காலையில் தண்ணி பிடிக்கிறதுக்கோசரம் பெரிய டேங்க் அமைப்பாங்க. ஒரு வீடு வாஸ்துபடி பக்காவாக இருக்குது, எல்லாமே ஃபுல் செட்டப் சூப்பராக இருக்குது. ஆனால் தண்ணி டேங்க் வந்து இயற்கையாக ரோட்டில் தென்கிழக்கு பகுதியில் வச்சுருவாங்க சார். அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் பாதிக்கப்படுவாங்க. தென்மேற்கு பக்கம் வந்துடும், செல்வ செழிப்பாக இருப்பாங்க. வடமேற்கு பக்கம் வந்துடும், கர்ப்பப்பை பிரச்சனை வந்துடும், ஹார்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளே வந்துடும்.
வடகிழக்கு பக்கத்தில் அந்த பெரிய தண்ணி டேங்க் வந்துடும் சார். அப்போ அந்த வீட்டில் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கவே கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? ஒரு பரிகாரமும் கிடையாது. ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எவனா பில்லு போட்டானா பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது சார். அந்த வீட்டில் விட்டு வேற வீட்டுக்கு செல்வது சால சிறந்தது. இல்லை உங்களுக்கு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்தால் அந்த டேங்கை அந்த இடத்துல இருந்து மாற்றலாம் சார். இவ்வளோதான் பரிகாரமே தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. வாஸ்துவில் பரிகாரம் கிடையாது. இயற்கையான சில விஷயங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இது மாதிரியான விஷயங்கள் உங்க வீட்டில் இருக்கா, உங்க ஊர்ல இருக்கான்னு நீங்க அப்படியே பொருத்தி பாருங்க. இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடக்கும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வீடு கட்ட போறதா இருந்தால் ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டன்ட்டை கூப்பிட்டு, சார் இது பண்ணலாமா, இது பண்ணக்கூடாதா, இது மாதிரி இருக்கு, இப்படி இருந்தால் நல்லதா கெட்டதான்னு கேட்டுக்கோங்க. இயற்கையான சில விஷயங்கள் வாஸ்துவில் வருமா, நம்மை பாதிக்குமான்னா நிச்சயம் நடக்கும். நமக்கு செல்வ செழிப்பு தருமானா நிச்சயம் தரும். அது அந்தந்த அமைப்பை ஒத்தது. சரியான அமைப்புல இருந்தா நமக்கு சரியாக கிடக்கும் கிடைக்கும். தவறான அமைப்புல இருந்தா தவறு தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யுமே தவிர சரியா இருக்கிற அமைப்பு ஃபர்ஸ்ட் வேலை செய்யாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்போ இயற்கையாகவே வந்து ஏரி, குளங்கள், மலைகள் எங்க இருந்தா எப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதற்கடுத்து நம்ம காதல் திருமணம் ஏன் நடக்குது, அது வாஸ்துபடி ஜாதகப்படி அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வாஸ்துவிற்கும் காதல் திருமணத்திற்கும் சம்பந்தம் உண்டு. ஜாதகத்தில் அந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் காதல் திருமணத்திற்கு சம்பந்தம் உண்டு. சார் வாஸ்துல காதல் திருமணம் எப்படி சார் சம்பந்தம் உண்டு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஒரு மனையானது சதுரம் செவ்வகமா இருக்கணும். இப்ப காதல் திருமணம் சம்பந்தம் உண்டுன்னா அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடமான வடமேற்கு மூலை. அந்த வடமேற்கு மூலை நீண்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, வடமேற்கு வடக்கு பார்வை, இந்த மூணு விஷயம் உள்ள வருது அப்படின்னா அந்த வீட்டில் காதல் திருமணம் உண்டு. இப்போ வடமேற்குல வீட்டுக்குள்ள உள்மூலை படிக்கட்டு வந்துருச்சு சார். நீங்க ஷோரா கேட்கலாம், இந்த வீட்டில் லவ் மேரேஜ் இருக்கணுமே, இருக்கா அப்படின்னு தாராளமாக கேட்கலாம். Love marriage sure shot sir. ஒரு வீட்டுக்குள்ள வடமேற்கு மூலையில படிக்கட்டு வந்தாலோ அல்லது வெளியில பில்லர் போட்டு படிக்கட்டு வந்தாலோ அந்த படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் வந்தாலோ இயற்கையாகவே வடமேற்கு மூலையில் ஏரியோ குளமோ அல்லது போரோ சம்போ இது மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அந்த வீட்டில் காதல் திருமணம் ஏற்படும். சார் காதல் திருமணம் ஏன் சார் ஏற்படுது? யாருக்காவது ரீசன் தெரியுமா? அன்பின் குறைபாடு தான் சார் காதல் திருமணம் ஏற்படுது. பெற்றவர்கள் வந்து பிள்ளைகள் கிட்ட சரியா அன்பு செலுத்துறது இல்லை, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்கறது இல்லை. இது மாதிரியான சில விஷயங்கள் நிறைய central government employees, state government employees, மிகப்பெரிய பணத்தை ஈட்டக்கூடிய முதலாளிகள் வீட்டிலாம் இது நடக்கும் சார். ஏன்னா அன்பின் குறைபாடு, தண்ணி அடிப்பாங்க. அன்பின் குறைபாடு, யார் அன்பு செலுத்துறாங்களோ அங்கே பசங்க போயிடுவாங்க சார். அப்போ காதல் திருமணம் ஏற்படும். இது வாஸ்துல. இப்போ ஜாதகத்துல எப்படி சார் காதல் திருமணம்னு சொல்லலாம் அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் தான் காதல் திருமணத்திற்கான அதிபதிகள். இப்போ செவ்வாயோ சுக்கிரனோ, செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாகவோ எட்டாம் பார்வையாகவோ சுக்கிரனை பார்க்கிறாரு. சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையா செவ்வாயை பார்த்துடுறாரு. செவ்வாய் சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்காரு, சுக்கிரன் செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நிச்சயமாக அந்த கிரகம் என்ன பண்ணும் அப்படின்னா காதலை உண்டு பண்ணும். செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் சேர்ந்தால் காதல் திருமணம் நிச்சயம் உண்டு. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, வேற எந்த கிரகம் சேர்ந்தா இருக்காதா? சந்திரன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்தாலும் அல்லது ஒவ்வொன்றும் ஒன்றை பார்த்து கொண்டாலும் நிச்சயமாக காதல் திருமணம் உண்டு சார். பன்னிரு ராசிகள் சார். இதுல என்னென்ன ராசி வந்து ஷோர் ஷார்ட்டா லவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசிக்காரர்கள் லவ் பண்ணியிருப்பாங்க சார். சிம்ம ராசி சிம்ம லக்னம் ஷோரா லவ் பண்ணியிருப்பாங்க சார். லவ்வை தாண்டாம வர மாட்டாங்க சார். கும்பராசி கும்ப லக்னம் ஷோரா லவ் உண்டு சார், சான்ஸே கிடையாது. அதற்கப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி விசாக நட்சத்திரம் ஷோரா லவ் பண்ணியிருப்பாங்க. தனுசு லக்னம் தனுசு ராசி நிச்சயமா லவ் பண்ணியிருப்பாங்க சார். விருச்சிக ராசி ஆட்களை லவ் பண்றதும் ஒன்று தான், அவங்கள லவ் பண்ணாலும் வேஸ்ட்டு, அப்படியே சாதாரணமாக அதை கடந்து போயிட்டு வருவாங்க சார். அதே மாதிரி மீன ராசிக்காரர்களும் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு சில கிரக சேர்க்கைகள் சந்திரன் சுக்கிரன் அல்லது செவ்வாய் சுக்கிரன் பார்வையோ இணைவோ வந்தால் அப்பொழுது அவங்க காதல் வயப்படக்கூடிய விஷயம் நடக்கும். வாஸ்துல வடமேற்கு மூலையில பிரச்சனைன்னா காதல் திருமணம். வாஸ்துல வடமேற்கு பார்வை வடமேற்கு தெருக்குத்து அப்படின்னா காதல் திருமணம். ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசி கும்பலக்னம், சிம்மராசி சிம்ம லக்னம், ரிஷபராசி ரிஷப லக்னம், துலாம் ராசி விசாக நட்சத்திரம், தனுசு ராசி தனுசு லக்னம், இது மாதிரியான விஷயங்கள் உள்ளே வந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் காதல் திருமணம் ஏற்படும். அதை கோச்சார சனி பார்த்துட்டான் அப்படின்னா லவ் பண்ணியிருப்பாங்க, பிரேக்கப் ஆகிடும். இது மாதிரியான விஷயங்கள் தான் சார் நடக்கும். பொதுவாக காதல் திருமணம், காதல் அப்படின்னு ஒரு விஷயம் உள்ள வருது அப்படின்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்டாதான் காதல் வரும். இதுல அன்பின் குறைபாடு தான் காதல் திருமணம் ஏற்படுகிறது. ஆகவே நான் பெற்றோர்களுக்கு என்ன சொல்வேன் அப்படின்னா, சார் பணம் என்ன சார் பணம், பணத்தை நோக்கி பிரயாணப்பட வேண்டியது தான். ஆனால் பிள்ளைகளையும் கொஞ்சம் பாருங்க. நாம் எதை கொடுக்கிறோமோ அதுதான் நிறைய கிடைக்கும் சார். நாம் எதை தேடுகிறோமோ அது நம்மை தேடி கொண்டிருக்கிறது.
அன்பை கொடுங்க, நிச்சயமாக பிள்ளைகள் தவறு செய்ய மாட்டாங்க. இவ்வளோதான் சார் கான்செப்டு. வடமேற்கு மூலையை சரி செய்து கொள்கின்ற பட்சத்தில், பிள்ளைகளை பிள்ளைகள் மீது நீங்கள் அன்பு செலுத்துகின்ற பட்சத்தில் காதல் சம்பந்தமான சில அசிங்கங்கள் நடக்காது, நிச்சயமாக நடக்காது. உச்சகட்ட பிரம்மாண்டமான ஒரு கோவில் அப்படின்னா அது திருவேற்காடு கருமாரியம்மன் தான். அந்த சுவாமியை பிடித்து கொள்ளுங்கள், நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.